ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்திரிச்சி கிளம்பியாச்சு மாமாவுக்கு மொட்டை போட. இதில் ஒரு திருத்தம் என்னென்னா, மாமாவுக்கு மட்டும் மொட்டை போடல, தம்பிக்கு சேர்த்து மொட்டை போட போகிறோம். அவனை கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாற்றி மொட்டை போட ஏற்பாடு பண்ணிட்டோம். என் சேரீ பார்த்தீங்களா? இந்த சேரீ வந்து நல்லா இருக்கா? இந்த சேரீ வந்து எங்கள் அம்மா போன வருஷம் எங்கள் ஊர் திருவிழாக்கு பால் குடம் எடுத்தேன் நான். அதுக்கு எடுத்திருந்தாங்க இந்த சேரீ. அதை இப்போ தான் நான் வந்து கட்டியிருக்கேன். கோயில் பார்க்கிங்களா? பேக் கேமரா போடுறேன். இன்னும் உள்ளே சூப்பராக இருக்கும். வெளியில் போய் தேங்காய் வாழைப்பழம் வாங்கணும். தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டு அபிஷேகம் பண்ணணும்ல, தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டு போகணும். மொட்டை போடும்போது பார்க்கலாம். மாமாவுக்கு மொட்டை போடும்போது எப்படி இருக்கேன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.
அதில் ஒரு பெட்டியா?
ம்.
ம்.
இது பண்ணிவிட இதுமா
அர்ச்சனைக்கு ரெண்டு. ஏன்னா பணிவிடை இல்லை.
பனி விடலை.
ரெண்டா?
அர்ச்சனை ஒன்று தானே?
அர்ச்சனைக்கு தான் இது.
மொட்டைக்கு
மொட்டைக்கு தான் ரெண்டு கேட்டேன்.
மொட்டைக்கு ரெண்டு.
ரெண்டு மொட்டைக்கு போதும்.
ஒரு மொட்டை இங்கே, ஒரு மொட்டை அங்கே இருக்குது.
பனி வடைக்குன்னா இதுதான் வாங்கிக்கணும்.
அப்படியா?
ம்.
எல்லாம் எழுதிட்டீங்களா?
அப்புறம் நம்ம அர்ச்சனைக்கு வாங்கியிருக்கோம். இது மொட்டைக்கு வாங்கியிருக்காது. அர்ச்சனை மொட்டை தனித்தனியாக, மொட்டை மண்டைகளுக்கு தனித்தனி. என்னது
ஒன்றும் இல்லைவா.
சொல்லுங்க? எவ்வளோ கேமரா ஆன் பண்ணனு பேச மாட்டீங்க. மொட்டை மண்டையை பார்த்துக்கோங்கண்ணே.
எங்கள் அப்பாவுக்கு மொட்டை போட போகிறோம்.
மூஞ்ச பாரு எப்படி இருக்குன்னு. ஜிங் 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 ஜிங். மொட்டை மண்டி ஆயிடுவார். அங்கே ரெடி பார்க்குறாரு. அது பக்கத்தில் லைட்டாக ஜூம் பண்ணுங்க. ம் ம். சின்ன பிள்ளையில உள்ள தழும்பு என்ன பாப்பா? வீரத்தழும்பு.
பிடிச்சுமா பிரியம்மா.
பயந்து பயந்து அடிக்கும் திருப்பி.
அடுத்த மொட்டை மொட்டை மண்டை மொட்டை மண்டை அப்பமா கட்டு. ம், போதும்.
அமைதியா இருந்துக்கணும் செல்லம்.
அடுத்த தழும்பு. இந்த தழும்பு தெரியல பாப்பா, இந்த சைடுக்கு தழும்பு தெரியல. ம், தாத்தா கை வச்சுட்டாங்க. ம், இந்த திரும்பி போதும் போதும் போதும், ரொம்ப சொல்கிறேன். ம் ம், போதும் பாப்பா.
உங்க அக்காக்கு இருக்கு இப்போ 5 மொட்டை கணக்கு.
ம்,
இனிமே தாங்க டோக்கன் வாங்குவோம்.
தெளிவா இல்லைன்னா ம் தெரியல.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
தாத்தா கிட்ட போயிடாதீங்க, தெரியாது. அவ்வளோதான், போதும் பார்த்து.
ஒரு சின்ன பெட்டி கடை இருக்கும், அவங்க அம்மா இருக்கும்.
பேச்சாடி பேசுன பேச்சா பேசுன கொஞ்சம் நஞ்சம் பேச்சா பேசுன. என்ன மூக்குக்கு மேலே என்ன கரப்பான்பூச்சி? சரி, மூக்கு கீழே. ஆமாம், இப்படி எடுக்க சொன்னா. ம்,
இது ஃபஸ்ட்டு மொட்டை, இது ரெண்டாவது மொட்டை, இது மூணாவது மொட்டை.
வச்சிருங்க.
மாடு அழுறியா, அழுமுண்டி அழுறியா
அவனை தண்ணியே படக்கூடாது இல்லையா?
அழுறியா?
அழுகல, சும்மா இருக்கணும்.
எதுக்கு?
சும்மா இருக்கு.
நான் எதுக்கு இருக்கிறேன்?
அம்மாங்க
என் மூஞ்ச பாருங்க நல்லா. அது உன் மூஞ்ச ஒழுங்கா காட்டு.
தண்ணி பட்டுருச்சான், தண்ணி பட்டுருச்சான்.
கம்முன்னு இருக்கணும். இது ஆஃப் பண்ணிட்டு
என்ன மண்டையில் கொட்டுனே அப்புறம் மண்டையை பொழச்சிருவேன். உங்க பொண்ணு அடிச்சு
போதே இங்கே
இல்லை, நீ உட்காந்துருக்கு
இந்தாங்கம்மா.
கடிச்சு உட்காந்து.
ஹாய் சொல்லு. மொட்டை மண்டை இன்னும் திருமணி பூசினாக்கு அப்புறம் என்ன பார்க்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு மட்டை, ரெண்டாவது மட்டை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அழுவு நீ அழுவுது, எங்கள் ஐயா அழுகுறாரு. தெரியுதாத்த உங்களுக்கு?
ஜூம் பண்ணு.
ஆனா இருட்டா இருக்கு என்ன?
ஆமாம்.
காலராயம் தூக்கிக்கிட்டு.
ம், நீங்கள் என்ன படுத்த கேமராக்குள்ள, அவங்க கேமராக்குள்ளே கவராய் கவராய் வாங்க. எங்கள் மொட்டை மண்டை மூக்குல இருந்து தண்ணியாக வடியுது. 2 to 2வா? மொட்டை மொட்டை மண்டை
பாரு.
தரமாக செஞ்சுட்டாங்களா? தரமாக செஞ்சுட்டாங்களா? முடியை எடுத்து எடுத்து விடுறியான்.
அது உதறேன்.
நீ குளிச்சுட்டு திருமணிலாம் பூசினதுக்கப்புறம் எடுத்துக்கலாம், போதும். அவங்க மூஞ்சிலாம் நல்லா தெரியுது, நம்ம மூஞ்சி மட்டும் கருப்பாக இருக்கு. இப்போ நல்லா தெரியுது. அங்கே மொட்டை போட நம்ம நின்று வேடிக்கை பார்க்க.
சிசிடிவி கேமரா இல்லையா?
உள்ள இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது தச்சனை, அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது பூச்சி உபசாரியத்துக்குன்னு போட்ட தச்சனை.
மொட்டை மண்டை மொட்டை மண்டை தேங்காய் விளக்குல அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாச்சு. இது ஒரு அழுவினி.
அது எல்லா கோயில்லையும் தட்டில் போட்டாச்சுன்னா அது அழுவு தான். உடச்சி உடச்சி அவங்கவுங்க கூடையில் வச்சு எடுத்து கொடுக்க மாட்டாங்க. சீட்டை பார்த்து எத்தனை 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 கூடைன்னு பார்த்து தேங்காய் நாளை பிறக்கி போட்டு
ஆமாம், அப்படிதான் எடுத்து கொடுப்பாங்க.
பூசல.
வாழைப்பழத்தை எடுத்து போட்டு கொடுத்துருவாங்க.
இங்கனையெல்லாம் பூசல.
அவங்க அப்பா அப்படி பூசி விட்டுருக்காங்க. காது ஆடுதா? எங்க ஆடாம இரு. காதெல்லாம் ஆடலை.
இங்கனுக்குள்ள பூசல.
பூசிக்கலாம் பூசிக்கலாம்.
இங்கனக்குள்ளேயே லைட்டாக இது பண்ணலை, கருப்பாக இருக்கு பிள்ளைக்கு. இங்கே லைட்டாக இது பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி ஆட்டு பாப்போம். ஆட்டுல
ஏன் தம்பி, உங்களை நம்பி கோயிலுக்கு வந்தால் உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு விட்டுட்டீங்க என்னையா? அப்படித்தானையா? ஆமாவா? இல்லையா? இந்த மொட்டை மண்டை
இப்ப இன்னொன்னு இருக்கு.
வாய பேரு. உங்க அப்பா மூஞ்சி பாரு ஒரு சைஸா இருக்கு.
வேற ஆள் மாதிரி இருக்கு.
வேற ஆளு மாதிரி இருக்கா?
முடி வெட்டின உடனே.
வேற ஆளு மாதிரி இருக்கான். மொட்டை மண்டை அப்படித்தே இருப்பாரு. வெற்றிகரமா முடிஞ்சிட்டு லட்டு கொடுத்தாங்க, லட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிரசாதம் தேங்காய் வாழைப்பழம் உடச்சிட்டு வந்தாச்சு. மாமாவுக்கு மொட்டை போட்டாச்சு. தம்பிக்கு மொட்டை போடுற மாதிரி பிளான் இல்லை, கடைசியில் மொட்டை போட்டாச்சு.
ஆமாம், என்ன பிள்ளைக்கு
மொட்டை மண்டை ஆமாம், என்ன சுட்டுச்சாராம். அது சரி.
அப்படின்னு மயக்கம் போடணும்.
அவ்வளோதான். நீ என்ன பண்ணணும்? மொட்டை போட்டாச்சு, வந்த வேலை முடிஞ்சுது.
இருந்துச்சு.
சாப்பிட்டு
சாப்பிட்டு போக வேண்டியதான்.
கிளம்ப வேண்டியதான். போக வேண்டியதான் இல்லை, ஊருக்கு போகணும்.
போக வேண்டியதான்.
ஊருக்கு போயிட்டு நாளைக்கு ஸ்கூலு.
திருவிழா சிறப்பாக இருந்துச்சு. அப்படியே பேக் கேமரா ஆன் பண்ணி அந்த சைடு
ஆமாம், பேக் கேமரா கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கூட்டம் பாருங்க. நேற்று வரும்போது கூட்டமே இல்லை, இன்னைக்கு சரியான கூட்டம். சண்டேன்றதுனால செம்ம கூட்டம்.
சுற்றி சுற்றி கெடா வெட்டி, ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நல்ல கூட்டம்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, கறி சாப்பாடு சாப்பிட. என்ன
ஐந்து வீட்டு சுவாமி
கேட்பீங்க கமெண்ட்ல, எந்த கோயில் அப்படின்னு கேட்பீங்க.
செட்டியாபத்தி
ஐந்து வீட்டு சுவாமி உடன்குடி பக்கத்தில் இருக்கு.
உடன்குடி.
ஓகே, பேக் கேமரா ஆன் பண்ணுறேன். இந்த வேற இரு, அங்கே இரு, அங்கே இரு. கபடி விளாட்றாங்களாம். அங்கே இரு. ஐயோ, கபடி விளாட்றதுக்கு தர தரம் தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டு சிங்க குட்டிங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்களாம். கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டம். உள்ளே ஃபுல்லாக இருக்காங்க, தெரியுமா என்னன்னு தெரில.
அங்கேயே வச்சு எடுத்திருக்கலாம்.
இருட்டாக இருக்குது உள்ளெல்லாம். அவ்வளோதான் தெரில, ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. இன்னைக்கு மட்டுமே எப்படி ஒரு 10 கெடா வெட்டியிருப்பாங்க. என்னங்க கூடதே இருக்கும்.
ஆ
இந்த அங்கே வந்து தான் மொட்டை போடுறாங்க. அங்கே மொட்டை போடுறாங்களா? இங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு. தம்பியே பேர்.
போதும், இது பண்ண
ரெண்டாவது மொட்டை விளாண்டுக்கிட்டு இருக்கு. என்னைய மறிச்சிட்டாங்க.
பாஸ் பண்ணவே இல்லை.
பார்த்தாங்க.
தான் பாஸ் பண்ணியிருக்கு.
ரெண்டாவது மொட்டை விளாண்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். பாப்பா ட்ரெஸ்ஸு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஐயோ, அந்த பையனை தூக்கிட்டு போயிட்டாங்க. எதுக்கு இப்படி தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறாங்கன்னு தெரில. அம்மா எரிஞ்சிட்டாங்க, ஒரே எரி. எங்கள் ஐயா என்ன அழகா பல்ட்டி அடிக்கிறாரு.
ஜூம் பண்ணு.
அங்கே இரு, அங்கே இரு. நிற்காம அடிச்சுட்டே இருக்கியா மாமா? நின்னுட்டியா? பிள்ளைக்கு மூச்சு வாங்கிட்டு அடிச்சாச்சா?
ஜூம் அவ்வளோதான் வருதா?
இல்லை வரோம். நின்றுட்டு என் பாப்பாவை பாருங்க,
அவாக்கா பல்ட்டி.
செம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா இங்கே. இவ என்ன ரவுண்டை சுற்றி வந்துட்டே இருக்கியா? அந்த ரேட்டு அடிக்க போறியா?
ஜூம் மேலே தான் பண்ணணும்.
அவ்வளோதான். அதே ஓயாமல் அடிக்கவும் அவனுக்கு மூச்சு வாங்க நிற்க. பாப்பா அடிக்கிறதே வேற லெவலு, காமெடியாக இருக்குது.
இப்படித்தான் நேற்று அடிக்கிறேன்னுட்டு கையை பிடிச்சின்னு விட்டேன்.
மண் அள்ளினா இங்கே
மூஞ்சி கீழே போய் இடிச்சிட்டு
நேற்று 3 டைம் தான் அடிச்சிருக்கியா. மண் மூஞ்சில வச்சு வாயில் போயிட்டு.
2 3வது அடியில் தான் கீழே வந்துட்டேன்.
இன்னைக்கு 4-5 டைம் அடிச்சிட்டியான். அங்கே வேறு, அங்கே வேறு, அங்கே இரு. இந்த பிள்ளையை இழுத்துட்டு போகுதுங்க.
3 சேர்ந்து அடிக்க வேண்டியதான்.
ம் ஓ, என்ன லைனாவா? ஓ, கடைசி போல. 1, 2, 3. 3 தான் அடிக்கணுமா? அந்த போச்சு அவன். ஆனால் நல்லா அடிக்கிறான். இவ பாஞ்சு தள்ளிடுவா இப்போ பாருங்க.
டபக்கி டபக்கி டபக்கி.
1, 2, 3. இப்போ இந்த பாப்பா.
ஏய் ஏய்,
ஐய், அவ்வளோதான். இப்போ பாருங்க பாயும் புளிய. இதுதான் சுற்றி சுற்றி ஒரு கிராஸ் அடிப்பியான். 4. ஓ, அவங்க எண்ணிக்கை கணக்கு மாமா.
ஆ 3லேருந்து 4
அந்தா அவன் அவனுக்குள்ளதான் சுத்துறியான்.
அங்கே
இவங்க பந்து எடுத்துட்டாங்களா இல்லையா? போதும், ரொம்ப நேரம் எடுக்க முடியல கை வலிக்கு.
ஏ எல்லாரும்
கோயிலுக்குள்ள கூட்டம் இல்லைன்னு சொன்னேன்லங்க, பாருங்க கூட்டத்தை பாருங்க.
கேகேன்னு இருக்கிற இடத்த வா காமிக்கணும் தான் எனக்கு.
இன்னும் உள்ள கோவிலுக்குள்ள இருக்கிற கூட்டம். எங்க அத்தையை பாருங்க, கோயிலுக்குள்ள பாருங்க.
மைக்கு நீ கையை வச்சு மறைச்சிருக்க தெரியுமா? கேட்காது.
கேட்கும் மாமா, கேட்கும். அப்புறம் வெளியில இருந்து எடுத்திருந்தேன், இது உள்ள இருந்து.
அந்த பக்கம் தான் போயிருக்கணும். போதும், க்ளோஸ் பண்ணு.
அந்த பக்கம்
அங்க காமி. அப்படியே ஜூம் பண்ணி கூட காமிச்சிருக்கேன். இப்படி காமிச்சிருக்கீங்க காட்டுறீங்க.
உள்ளதே கூட்டம், அதிக கூட்டம். உள்ள இருக்கிற தெரியல, தெளிவா தெரியல. கண்ணங்கரேன்னு ஒரு கருவாச்சிங்க.